யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே நான் முதல் முதலாக கலைத்துறையை தெரிவு செய்வது என்பதே ஒரு பெரிய பிரச்சனை. அப்படிதான் நினைக்கிறார்கள் பலரும். என்னுடைய அம்மா ஒரு விஞ்ஞான பாட ஆசிரியர். உடனடியாக அந்த துறையை தெரிவு செய்ய வேண்டும் என்று நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே எனக்கு கலைத்துறையின் மீது மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டு என்னுடைய பாடசாலையில் இருந்துதான். உயிரியல் பிரிவிலே படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தரமானலை கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஏனென்றால் மற்ற பாடசாலைகளிலே பிறகு உயிரியல் கணித பிரிவிலே கற்கின்ற போது இடர்பாடுகள் ஏற்படும் என்று எந்த மொழி எனக்கு வராதுன்னு சொன்னார்களோ அந்த மொழி மீது எனக்கு ஆர்வம் வந்தது. விவாதத்துறை, tamil சார்ந்த துறை, கவிதைத்துறை, பேச்சுத்துறை, இப்படி tamil சார்ந்த துறைகளிலே ஊறி எனக்கு ஒரு கட்டத்தின் மேல் தமிழையே என்னுடைய துறையாக கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. ப்ரிஃபெக்டாக இருக்கிறது வந்து எனக்கு சில இடங்களில் எனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினதுதான். ஆனால் அந்த கஷ்டத்தையும் தாண்டி அது எனக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்தது. அந்த அனுபவம் கட்டாயம் என்ற வாழ்க்கையில மிகுந்த உதவி செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இந்த வாரமும் சந்திக்கிறோம். இது சொல்லாயுதம் இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். பல்வேறுபட்ட தளநிலைமைகள், களம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பேசுகிறோம். கணிசமாக இந்த இளைய தலைமுறையிடத்திலே நல்ல விதமான மாற்றங்கள் உருவாகிற போது அது கொண்டாடப்பட வேண்டியவையாக இருக்கிறது. எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், எப்போதும் பழக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றை பற்றியுமே நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். இளைய தலைமுறை மீது குற்றம் சாட்டுவது என்பது இருக்கக்கூடிய ஓரளவுக்கு வயது வந்தவர்களுக்கு நன்கு பரிச்சயமான விஷயம். அது நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எதை பற்றியுமே அவர்கள் பார்த்துக் கொள்வது கிடையாது. ஆனால் இந்த வடகிழக்கிலிருந்து இந்த முறை வெளியாக இருக்கக்கூடிய உயர்தர பரீட்சை பெறுபவர்களை கணிசமான மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு இன்னுமே தெரியாமல் இருக்கிறதா அல்லது தெரிந்து கொண்டிருக்கிறார்களா என்பது ஒரு பக்கமாக இருக்கிறது. ஆனால் நல்ல விதமான அடைவு மட்டங்களை இந்த பகுதி சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் நிறையவே வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய மனப்பதிவுகள் தனியே பெறுவர் என்பது வெளியே பார்க்கக்கூடிய அல்லது தாளிலே அச்சிட அச்சிடப்பட்டு கொடுக்கப்படக்கூடிய அது மாத்திரம் கிடையாது. அதற்கான உழைப்பு என்பது கணிசமாக அதன் பின்னாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய உழைப்புகளை பகிர்ந்து கொள்ளல் என்பதுதான் அதன் பின்னாக வரக்கூடிய தலைமுறையை வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் இன்னும் சில பேரை வழிப்படுத்துவதற்குமான வாய்ப்புகளை நிறையவே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது காலம் காலமாக நாங்கள் செய்து வருகிற போது வருகிற பின்னூட்டங்களும் ஒவ்வொருவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் அது கிடைக்கக்கூடிய ஆதரவுகள் என்பதும் அதன் பின்னாக மேலெழுந்து வரக்கூடிய பெறுபவர்களுடைய பின்னணி என்பது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் பின்னாக நீங்கள் தரக்கூடிய ஆதரவுகளுக்கும் பின்னூட்டங்களுக்கும் என்றைக்குமே நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்வதை போலத்தான் இந்த நிகழ்ச்சியிலும் இப்போது யாரும் பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக நாங்கள் சொல்லி வைக்கிறோம். குறிப்பாக இது இவர்களுக்குரியது அல்லது இந்த பாடசாலைக்குரியது, இந்த துறைக்குரியது அல்லது இந்த பகுதி மாணவர்களுக்குரியது என்ற எந்த வரையறைகளையும் தாண்டி பயணிக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய என்ற இந்த இளையவர்கள் அவர்களுடைய ஆசிரியர்கள் மூலமாகவும் அவர்களுடைய பாடசாலைகள் மூலமாகவும் ஏனைய விதங்களிலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை சொல்கிறோம். இது போன்ற பின்னணி இருக்கக்கூடியவர்களை நிகழ்ச்சியிலே சேர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். திரையில் தெரியக்கூடிய எங்களுடைய கலையக தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருபது முப்பது அறுநூறு வாயிலாக நீங்கள் தொடர்புகளை மேற்கொண்டு பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு அதன் பின்னாக நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும் என்பதையும் ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறோம். ஒவ்வொரு விதமான துறைகள், ஒவ்வொரு விதமான பெறுபேறுகள், பெறுபேறுகள் பின்னாக இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான பல்வேறுபட்ட கதைக்களங்கள், அதை உடையவர்கள் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தவேதன் இந்த நிகழ்ச்சிக்கு நன்கு பரிச்சயமாக அல்லது சொல்லாயுத களங்களிலே வந்து நிறைய விஷயங்களை காத்திரமாக பேசக்கூடிய ஒரு இளையவர். பல பேர் இந்த முறை காணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சு கொண்டிருந்தாலும் கூட பெறுபவர்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து ஒவ்வொரு வித ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள், நிகழ்ச்சியில் பங்கு பெற்றக்கூடிய இயலுமைகள் என்று நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாத்திரமல்ல, நிறைய பேரை நாங்கள் தொடர்பு கொண்டாலும் கூட அதிகமானவர்கள் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றார்கள். இன்னும் சிலர் வெவ்வேறு விதமான கருத்துக்களை தங்களுடைய மனப்பதிவுகளாக குறிப்பிட்டு விட்டு விலகி போகக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தவேதனிடமிருந்து ஆரம்பிக்கிறது பொருத்தமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். கலைப்பிரிவிலே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து இந்த முறை பரீட்சைக்காக தோற்றக்கூடியவர் மூன்று பெறுபேறு மாவட்ட நிலை முப்பது அவருக்குரியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைப்பாட விதான சேர்ப்புகள் கணிசமா பாடசாலையில் நிக நிகழக்கூடிய அத்தனை விதமான நிகழ்ச்சிகளும் ஒரு ஒரு மனிதன் வாழ்க்கையை எப்படி அனுபவித்துக் கொள்வார் அல்லது சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையில உங்களுக்கு வந்து உடம்புல காயம் இல்லாட்டி உங்களுடைய சிறு பிள்ளை பிராயம் என்பது அவ்வளவு பிரயோசனம் இல்லாதது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வாழ்க்கையை அனுபவிக்கிறது என்பது ஒவ்வொரு தருணங்களில் கிடைக்கக்கூடிய அந்தந்த நேர சந்தோஷங்களையும் அந்தந்த நேர அனுபவங்களையும் பெற்றுக்கொள்வதுதான் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். பாடசாலையில் நிகழக்கூடிய அத்தனை விதமான நிகழ்ச்சியில் அவருடைய பங்களிப்பு இல்லாமல் அந்த நிகழ்ச்சிகள் இருந்திருக்காது என்பது மிக முக்கியமான விஷயம். நான் அவரிடம் தொடங்கலாம். தவேதன், இந்த பெறுபேறுகள், பாடசாலை, கலைத்துறை எப்படி இருந்தது?
உலகெங்கிலும் இருக்கின்ற ஐபிசியினுடைய சொந்தங்களுக்கு இந்த நிலவந்தனங்கள். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே நான் முதல் முதலாக கலைத்துறையை தெரிவு செய்வது என்பதே ஒரு பெரிய பிரச்சனை. அப்படிதான் நினைக்கிறார்கள் பலரும். ஆனால்
இல்லை, அங்கே இருந்து கொண்டு கலைத்துறை படிக்கிறதுன்றது ஒரு சிக்கலான விஷயம்.
ஒரு சிக்கலான விஷயம் என்றால் நிறைய பேர் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட விடயமாக அது இருக்கின்றதா என்றால் உண்மையிலே என்னை பொறுத்தவரை இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். முதல் முதலாக நான் கலைத்துறையிலே ஆர்வம் வந்தது பல காரணிகளின் அடிப்படையிலே. எனக்கு காபோத சாதாரண பரீட்சையிலே எட்டு ஏசித்திகளும் ஒரு சி சித்தியும் கிடைத்தது. ஆங்கில இலக்கிய நயத்துக்கு சி சித்தி. இந்த பெறுபேறு வந்த உடனே சொல்லிவிட்டார்கள், விஞ்ஞான பிரிவிலே கற்கலாம், கணித பிரிவிலே கற்கலாம், அல்லது இதை கூட இல்லை, தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை வைத்து கூட உயர்தரத்தில் இந்த பாடம் தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையிலே நூற்றி எண்பத்தி மூன்று புள்ளிகள் இருக்கின்றன. காபோத சாதாரண பரீட்சையிலே எட்டு சி சித்திகள் இருக்கின்றன. எங்களுடைய அம் என்னுடைய அம்மா ஒரு விஞ்ஞான பாட ஆசிரியர். உடனடியாக அந்த துறையை தெரிவு செய்ய வேண்டும் என்று நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே எனக்கு கலைத்துறையின் மீது மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டு என்னுடைய பாடசாலையில் இருந்துதான். நான் தரம ஆரம்ப கல்வியை சண்டிலிப்பா இந்து கல்லூரி என்ற ஒரு கிராம பாடசாலையிலே தொடர்ந்தேன். அந்த பாடசாலையிலே நான் இடைநிலை கல்வியை கற்றிருந்தேன் என்றால் தற்சமயம் உயிரியல் பிரிவையோ கணித பிரிவையோ தேர்ந்தெடுத்திருப்பேன். ஆனால் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே என்னை உயிரியல் பிரிவிலே படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தரமானலை கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஏனென்றால் மற்ற பாடசாலைகளிலே பிறகு உயிரியல் கணித பிரிவிலே கற்கின்ற போது இடர்பாடுகள் ஏற்படும் என்று. ஆனால் அந்த பாடசாலை எனக்கு கலைத்துறை மீதான ஆர்வத்தை தேர்ந்தெடுத்து தந்தது.
சரி, இப்போ நீங்கள் சொல்றீங்க அம்மா ஒரு விஞ்ஞான ஆசிரியர், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சேர்க்கையில் வந்து ஒரு இந்த கணித விஞ்ஞானத்துறை ஏதோ துறைக்குள்ள போகணும், அதிலும் குறிப்பாக விஞ்ஞானத்துறைக்குள்ள போகணும் என்ற ஒரு இலக்கோட போயேன். சரி, பெறுபேறு வந்ததுக்கு பிறகு கலைத்துறையை தேர்வு செஞ்சிட்டீங்க, கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
முதலிலே விருப்பமில்லை தான்.
ஆனால் கலைத்துறையின் விருப்பம் அம்மாவுக்கு மெ ஆழத்தில் மெதுவாக இருந்தது எனக்கு தெரியும். அவாக்கு கவிதைகள் எழுதுவா, கவிதைகள் மீது விருப்பம் இருக்குது. ஸோ நான் அந்த விருப்பத்தை மெது மெதுவாக அவாக்கு அதிகரிக்கிற மாதிரி செய்து அதை காட்டி மெது மெதுவாக எடுத்து தான் பல கால முயற்சிக்கு பிறகு தான் நான் கலைத்துறையை தெரிவு செய்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கினேன்.
சரி, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி தான் உங்களை கலைத்துறையை தேர்வு செய்ய மாத்துச்சு அப்படின்ற மாதிரி சில விஷயத்தை சொன்னீங்க. என்ன நடந்தது?
நான் தரம் தரம் ஆறிலே நான் ஆங்கில மொழி மூலத்திலாம் கல்வியை தொடர்ந்தேன். அப்போ எனக்கு தமிழிலே சரியான பிரச்சனை இருந்தது. தமிழில் எழுத மாட்டேன், தமிழில் எழுதுவதிலே சிக்கல் இருந்தது. தமிl வினை தொடராக tamil எழுதுவதே பெரிய சிக்கல். அப்போ ஒரு மருத்துவர் ஒருவர் தான் என்னை பரிந்துரை செய்தார் tamil மொழி மூலத்துக்கு மாற சொல்லி. அப்படி ஆங்கில மொழி மூலத்திலிருந்து தரம் ஏழு தரம் ஏழின் இறுதி பகுதியில் தான் நான் tamil மொழி மூலத்துக்கு மாறினேன். தரம் எட்டுக்கு வருகின்ற போது எந்த மொழி எனக்கு வராதுன்னு சொன்னார்களோ அந்த மொழி மீது எனக்கு ஆர்வம் வந்தது. விவாதத்துறை, tamil சார்ந்த துறை, கவிதைத்துறை, பேச்சுத்துறை, இப்படி tamil சார்ந்த துறைகளிலே ஊறி எனக்கு ஒரு கட்டத்தின் மேல் தமிழையே என்னுடைய துறையாக கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. நிறைய இலட்சிய மாதிரிகளை எங்களுடைய பாடசாலையில் சொல்வார்கள். பேராசிரியர் கைலாசபதி ஒரு காலத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முதலாவது துணைவேந்தராக இருந்தவர். மலேசியாவில் இருந்து வந்து இங்கு tamil பெற்று tamil பேராசிரியராக இருந்தவர். இன்று இருக்கின்ற ஸ்ரீ பிரசாந்தன் பேராசிரியர், பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை பேராசிரியர். இப்படி நிறைய உதாரணங்கள் எங்களுடைய பாடசாலையிலிருந்து அடுக்குவார்கள். tamil துறைக்கு எப்படி எங்களுடைய பாடசாலை வளர்ச்சியையும் ஒரு உந்துதலையும் தந்தது என்று. ஆனால் அது நிகழ்காலத்திலே இல்லையோ என்ற ஒரு கவலை எனக்கு இருந்தது. அந்த கவலையை தீர்ப்பதற்கான வழியையும் என்னுடைய பாடசாலையை எனக்கு உருவாக்கி தந்தது. அதனாலே தான் நான் கலைத்துறையை தேர்வு செய்தேன்.
குறிப்பாக இந்த ஆறாம் ஆண்டு போய்க்களை வந்து கேட்பாங்க, உங்களோட பிள்ளை ஆங்கில மொழி மூலத்தில் படிக்கிறதா tamil மொழி மூலத்தில் படிக்கலாம். இந்த ஆங்கில மொழி மூலத்தில் கற்ற ஒரு கௌரவம் மாதிரி, அதாவது ஒரு கௌரவம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் சில பெற்றோர்களிடத்தில் அதை புரிதல் சார்ந்திருக்கக்கூடிய சில பிரச்சனையாக கூட அதை பார்க்கலாம்.
கட்டாயம்
தச்சு தவறி தவைதான் ஆங்கில மொழி மூலத்திலேயே படிச்சிருந்தேன். இன்றைக்கு என்ன நடந்திருக்கு?
ஆங்கில மொழி மூலத்திலேயே நான் படிச்சிருந்தேன்டா நான் காபோத சாதாரணத்திலேயே நல்ல பரீட்சை பருவங்களை பெற்றிருப்பேன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு சற்று கடினமான விடயமாக தான் இருந்தது. ஆனால் ஆங்கிலத்தில் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் தமிழில் சித்தி எடுத்திருக்க மாட்டேன், அடுத்த விஷயம். மற்றது நான் கலைத்துறையும் தேர்வு செய்திருக்க மாட்டேன்.
தமிழில் இருக்கக்கூடிய ஏனைய விதமான போட்டிகள் எப்படி போயிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குமா?
கட்டாயம் கிடைத்திருக்கா. tamil வாய்ப்புகள், போட்டிகள் எதுவுமே எனக்கு கிடைத்திருக்காது நான் ஆங்கில மொழி மூலத்தை தொடர்ந்து இருந்தேன் என்றால்.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க வந்து நீண்ட காலமாக இந்த பாரம்பரியத்தை பொறுத்தவரை விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேரை தான் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதுவும் இந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து கலைத்துறைக்கு போகக்கூடிய ஆட்கள். அப்படி இருக்குள்ள இந்த பாடத்தை தேர்வு செய்யக்குள்ள நண்பர் வட்டாரம் ஒன்று இருக்கும், படிப்பிச்ச ஆசிரியர்கள் என்று ஒரு கொஞ்சம் பேர் இருப்பினும் எப்படியுமே நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நிறைய பேர் அல்லது ஒவ்வொரு தனி மாணவனையும் தன் பிள்ளையாக பார்க்கக்கூடிய நிறைய பேர் ஒவ்வொரு பாடசாலையும் ஆசிரியராக நாங்கள் பார்க்குறோம்.
கட்டாயம்
அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
நண்பர்கள் வட்டம் என்று சொல்லுகின்ற போது சில நண்பர்கள் ஒரு மாதிரி பார்த்தாக்களும் இருக்கின்றன தான். ஆனால் இதை ஆதரித்து இந்த இலட்சியத்துக்கு வழி சமைத்த பல நண்பர்களும் எனக்கு இருக்கிறார்கள். ஆசிரியர்கள்னு சொன்னீங்க. உண்மையில எனக்கு கலைப்பிரிவில் எனக்கு கிடைத்த ஆசிரியர்கள், எங்களுக்கு ரங்கநாதன் சார் என்ற ஆசிரியர் அரசியல் விஞ்ஞானம் படிப்பித்தார். tamil தங்குருபன் சார் அரசியல் புவியியல் ஒரு சிவசங்கர சர்மா என்ற ஆசிரியர் படிப்பித்தார். ஆனால் இவர்களுக்கு மேலதிக மேலதிகமாக எனக்கு விஞ்ஞான கணித பிரிவில் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து உதவி புரிந்தார்கள். எங்களுடைய உப அதிபர் பரணிதரன் சார் அவர் என்ன செய்வார் என்றால் தமிழிலேயே சம்பந்தப்பட்ட பா செய்யுள்களை வலைத்தளத்தினூடாக பெற்று என்னுடைய Facebook மெசஞ்சருக்கு அனுப்புவார். இந்த பாட்டு இருக்குது, இப்படி இருக்குன்று. எங்களுடைய நான் மாணவ முதல்வராக இருந்தபோது ரமணன் சார், அவர் ஒரு ரசாயனவியல் ஆசிரியர். அவர் வந்து என்னுடைய tamil பாடம் பெறுபவர்கள் எவ்வளவு, அது எப்படி, இது எப்படி, என்ன புத்தகம் என்று எல்லாவற்றையும் எனக்கு விசாரிப்பார். குறிப்பாக கலைத்துறை ஆசிரியர்களுக்கு அப்பால் மற்ற துறைகள் சார்ந்த ஆசிரியரும் எனக்கு நிறைய ஆதரவு வழங்கியிருக்கிறார். இல்லாட்டி நான் கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது.
சரி, பாடசாலையினுடைய பங்களிப்பு இந்த துறைகள் தெரிவு செய்யல இப்படி ஆசிரியர்களாம் செய்யணும்னு சொல்லிச்சுனோம். இந்த பாடம் ஒரு தவேதனை ஒரு மனிதனாக மாற்றுவதில் வந்து பாடசாலை விதமாக பங்களிப்பு செய்திருக்கு.
பாடசாலையின் பங்களிப்பு உண்மையாக ஒரு மனிதன் அடிப்படை பாடசாலை தான். நான் சொன்னேன், இந்த பாடசாலைக்கு வந்திருக்காட்டி நான் இந்த துறைக்கு எதிர் வந்திருக்க மாட்டேன். அந்த வகையில் எனக்கு நிறைய இணைப்பாட விதானம் சார்ந்த ரீதியில் எனக்கு இந்த பாடசாலை பங்களிப்பு வழங்கியது. நான் tamil தினத்தில் அறிவிப்பாளர் போட்டியிலே தேசிய மட்டத்திலே முதலாம் இடம் பெற்றுக்கொண்டேன். tamil தினத்திலே விவாத நிகழ்ச்சியிலே தேசிய மட்டத்திலே இரண்டாம் இடம் பெற்றுக்கொண்டேன். இதைவிட அரசு அரச நிறுவனம் சார்ந்த போட்டிகள் சார்பாக ஆங்கில தினத்திலே பங்கு பெற்றிருக்கின்றேன். ஆங்கிலத்திலே மாகாண ரீதியிலே இடத்தை பெற்றிருக்கின்றேன். tamil ஆங்கில தினம் அப்பாற்பட்டு பல துறை சார்ந்த ரீதிகளிலே எனக்கு போட்டிகளிலே எனக்கு இணைப்பாடம் சார்பாக விவாதம், பேச்சு, tamil, கவிதை இப்படியான துறைகளிலும் ஆங்கிலத்திலே ஆங்கில பேச்சு, இம்ப்ராம்ஸ் அப்படியான துறைகளிலும் எனக்கு பாடசாலை வாய்ப்பை நல்கியிருக்கின்றது. இல்லை என்றால் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன். குறிப்பாக நான் இணைப்பாட விதானம் என்று வருகின்ற போது கூட எனக்கு மாணவர் சபையிலே நான் உதவி சிரேஷ்ட மாணவ முதல்வராக இருந்திருக்கின்றேன். அதில் கூட சொல்லுவார்கள், ப்ரிஃபெக்டாக வந்தால் படிக்க இயலாது, ப்ரிஃபெக்டாக வந்தால் கஷ்டம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அப்படி இல்லை. இணைப்பாட விதானம் சார்ந்த செயற்பாடு இப்படியெல்லாம் பாடசாலை எப்படி அடித்தளம் வழங்குகின்றதோ அதையெல்லாம் யார் சரியாக பயன்படுத்துகிறாரோ அவர் தான் கட்டாயம் எதிர்காலத்திலே மிகப்பெரிய நிலையில அடைவார்கள். நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன், அவர்களெல்லாம் நல்ல பெருபரை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் எதிர்காலத்திலே ஒரு பிரச்சனை வருகின்ற போது அந்த பிரச்சனைக்கு எவ்வாறு முகம் கொடுக்கிறார்களா என்று பார்த்தால் கட்டாயம் கிடையாது. தற்கொலையிலே தற்கொலைகள் செய்து கொள்வது, பிரச்சனை எதிர்கொள்ளாமல் அப்படியே நிற்பது, ஒரு படி படிக்கு மேலே முன்னேறாமல் அந்த படியிலே அப்படியே தங்கிவிடுவது. ஆனால் இப்போது வருகின்ற இந்த இடர்பாடுகள் ப்ரிஃபெக்டாக இருக்கிறது வந்து எனக்கு சில இடங்கள்ல எனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினதுதான். ஆனால் அந்த கஷ்டத்தையும் தாண்டி அது எனக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்தது. அந்த அனுபவம் கட்டாயம் இந்த வாழ்க்கையில மிகுந்த உதவி செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, அப்போ அந்த பிரச்சனை கொடுக்கல நீங்கள் யோசிக்கல, இதை விட்டுட்டு நான் படிக்கிறதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போகணும்னு யோசிக்கலையா?
சில சந்தர்ப்பங்களை நான் யோசிச்சிருக்கிறேன். எனக்கு சில சமயங்களில் நான் படிக்க சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், என்னத்தை செய்வது, இணைப்பாளர் நான் செயற்பாடு ஒரு பக்கம் இருக்கும், படிப்பு ஒரு பக்கம் இருக்கும், இதற்கு மேலதிகமாக ப்ரிஃபெக்ட் அது மூன்றுக்கும் சம்மந்தப்படாமல் இன்னொரு பகுதியில் இருக்கும். இந்த மூன்று துறைகள் நின்று வேலை செய்ய வந்து சில இடங்களில் சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஆனால் அந்த தாண்டியும் அந்த ஸ்ட்ரெஸ்ல நிற்கிறதுக்கு சில சேர்மார் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மூன்று விஷயங்களையே தாண்டி படிக்க இல்லாதவர் நாளைக்கு வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வரும், குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும், மனைவியில் ஒரு பிரச்சனை வரும், வீட்டில் ஒரு பிரச்சனை வரும், கற்கையில் ஒரு பிரச்சனை வரும். இதை தாண்டி படிக்க முடியாத ஒருத்தர் வந்து அதை கட்டாயம் தாண்ட மாட்டார், கட்டாயம் அவருடைய வாழ்க்கை தோல்வியில் தான் முடியும் என்று நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் எனக்கு இந்த மூன்று துறைகளையும் சமாந்தரமாக என்ன முன்னேற்ற வச்சது.
நிறைய இணைப்பாட விதான செயற்பாடு செய்துன்னு சொன்னீங்க. பாடசாலையில் வந்து ஒரு கடத்துக்கு பிறகு அடையாளப்படுத்தப்பட்டால் சில வேளை வந்து நல்ல பெறுபேறு எடுக்கணும்ன்றது வந்து அது எதிர்பார்ப்பாக இருக்கும். வகுப்பில் சில வேளை காணல, போட்டிகளுக்காக சில வேளை போக வேண்டிய வரும், வகுப்புக்கு போகவே முடியாது, வகுப்பில் இருக்கவும் முடியாது. சில வேளை வந்து அந்த தின வரவு டாப்லேயே வந்து யாரும் சொல்லித்தான் பதிவு பண்ணணும், அப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்குது. யாராவது இந்த போட்டிகளுக்கு போதில் நீங்கள் போயிட்டு வரைக்கல உங்களோட வகுப்பில் படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி அதை பார்த்தாங்க, இல்லை உங்களுக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்தாங்களா?
ஒரு சில சிக்கல்கள் நிகழ்ந்துதான். நான் நினைக்கிறேன், நான் மாணவ தினத்திற்காக கடந்த வருடம் அதன் வேலைகளில் ஈடுபட்டு இருந்த போது என்னுடைய வகுப்பாசிரியர் வந்து பாடத்துக்கு நிற்பதில்லை, கடிதம் எழுதி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். ஒரு தடவை நான் எட்டு பக்கத்திலே கடிதம் எழுதி கொடுத்தேன். எட்டு பக்கம் அவர் அந்த எட்டு பக்க கடிதத்தையும் கொண்டே வீட்டை வைத்து வாசித்து விட்டு அடுத்த நாள் வந்து சொன்னார், மெதுவாக அந்த அழுகிற மாதிரி ஒரு தொனியிலே சொன்னார், கட்டாயம் நீ எல்லாவற்றையும் செய், எல்லாவற்றையும் செய்து உனக்கு நான் துணையாக இருக்கின்றேன் என்று சொன்னார். சில ஆசிரியர்கள் ஆரம்பத்தில் எதிர்ப்பு காட்டுவார்கள் தான், ஆனால் அந்த எதிர்ப்பெல்லாம் உண்மையான எதிர்ப்பான்னு கேட்டால் கிடையாது. கட்டாயம் பெறுபவர்கள் வந்தது பிறகு அந்த ஆசிரியர்கள் வந்து உங்களோட கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை இறுதி வரை பயணிப்பார்கள். அது வந்து ஒரு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடித்தளத்திற்கான முன்னேற்றமாகத்தான் நான் அதை கருதுகின்றேன்.
சரி, எட்டு பக்கத்தில் அப்படி என்ன எழுதி கொடுத்தீங்க?
என்னுடைய இலட்சியம் என்றால் என்ன என்பதை தான் எழுதினேன்.
ம்
எனக்கு இரண்டே இரண்டு லட்சியங்களாக இருக்கின்றன. அப் அப்படி மருத்துவராக வர வேண்டும், சட்டத்திறனியாக வர வேண்டும், பொறியியலாக வர வேண்டும், இதெல்லாம் இலட்சியங்கள் கிடையாது. நிறைய பேர் சமூகத்தில் இதை தான் இலட்சியங்களாக நினைக்கின்றார்கள். அதெல்லாம் உண்மையிலே ஒரு வேலைகள் தான். அதை ஒரு இலட்சியமாக கருதுவதே முதலாவது பிழை. ஏனென்றால் உண்மையான இலட்சியம் என்றால் உங்களுடைய இலட்சியம் நிறைவேறிய அடுத்த கணம் நீங்கள் மரணத்தை எதிர்கொண்டால் கூட தயாராக இருக்க வேண்டும். ஆனால் அது இலட்சியம் இல்லை. என்னுடைய இலட்சியம் இரண்டே இரண்டு லட்சியம் தான். ஒன்று நிறைவேறினால் அல்லது இன்னொன்று நிறைவேறினால் எனக்கு போதும். ஒன்று, நான் எங்கோ ஒரு மூலையில், இந்த இடத்தில் இருக்கு, இந்த யாழ் மாவட்டத்திலேயோ வட மாகாணத்திலோ எங்கோ ஒரு மூலையிலே இந்த ஆட்கள் யாரும் புகழ் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு சிறு கிராமத்திலே இருந்து ஒரு tamil ஆசிரியராக அல்லது சார்ந்த விடையனாக என்னை மட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறகு இருப்பவர் எங்களுடைய பாடசாலை என்னுடைய வகுப்பில் படித்தவர் கூட அப்படி ஒருவர் அந்த காலத்தில் இருந்தார் என்று என்னை பற்றி நினைவு கூற வேண்டும். ஆனால் நான் அந்த காலத்திலே புகழற்றவராகவோ எது எப்படியோ நான் என்னுடைய மூலையிலே என்னுடைய மன அமைதியாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். அது என்னுடைய முதலாவது லட்சியம். அப்படி இல்லை என்றால் என்னோட அம் ஐம்பது வருடங்கள் கழித்து அல்லது இன்னொரு அறுபது வருடங்கள் கழித்து என்னுடைய வகுப்பு, இப்போ இருக்கின்ற என்னுடைய வகுப்பு மாணவர்கள் அல்லது என்னுடைய சகதோழர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் அல்லது பேரப்பிள்ளைகளுடைய காலத்திலே அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் என்னை பற்றி புத்தகத்திலே ஒரு ஐந்து புள்ளிகளுக்காகவது படிக்கின்ற போது அதை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ரெண்டு இலட்சியங்கள் இருக்கின்றன. ரெண்டிலே எது நிறைவேறும் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் கட்டாயம் அந்த ரெண்டிலே ஏதோ ஒன்றை நோக்கி நான் சென்று கொண்டிருப்பேன்.
பெரிதிலும் பெரிதுகள் என்று சொல்வார்கள். கனவு காணக்கூடியது என்பது கிட்ட இருக்கக்கூடாது, அதை தாண்டி ஒரு நிலையில் இருக்கணும்.
கட்டாயம்.
ஆனால் அப்படி பெரிய கனவுகள் என்பது வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு பெரிய கஷ்டமே இல்லை. ஒன்று நாங்களை தயார்படுத்திட்டா போதும். நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இணைப்பாட விதான செயற்பாடும் சரி அல்லது இந்த போட்டிகளோ சரி, நிறைய பேர் நாங்கள் கூட இதில் பங்கு பெற்றுக்க சொன்னாங்க, இவங்கெல்லாம் உருப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்ன ஆசிரியருக்கு முன்னாலேயே நிமிர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய சந்தர்ப்பத்தில் கிடைச்சிது. அப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு காதுபடவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இவன் இதுலேயே தெரிகிறான் ஒன்றுமே சரிப்பட்டு வராது என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பார்கள். குறிப்பாக இந்த தயார்படுத்தல், இந்த பெறுபேறு, இதுக்கு பின்னால் வந்து இணைப்பாட விதான செயற்பாடை செஞ்சு கொண்டு படிக்கிறதுன்றது ரொம்ப சாத்தியமான விஷயமா?
நான் சொன்னேன், ஒரு கடினமான விடயம் தான், இல்லைன்னு சொல்லவில்லை. சில இடங்களிலே மாணவராக இருப்பது, இணைப்பாட விதானங்கள் செய்வது வந்து கல்விக்கு கல்வியை குழப்பாது. ஆனால் ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ஒரு மன உளைச்சல் அல்லது ஒரு என்ன செய்வது என்று தெரியாத நிலைமையை கட்டாயம் உண்டாக்கும். உண்டாக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த நிலைமையிலிருந்து தாண்டி வர ஒருவர் முயற்சி செய்கின்ற போது கட்டாயம் அது அந்த இணைப்பாட விதான செயற்பாடோ அல்லது மாணவர் சபை சார்ந்த செயற்பாடோ என்ன இணைப்பாட விதான செயற்பாடாக இருக்கலாம், கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் எல்லாம் சில சமயங்களிலே பரீட்சைகள் அல்லது பாடத்திட்டத்திலே இருந்து சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கின்ற போதெல்லாம் கடைசி கட்டத்திலே நிறைய நடந்தது. நான் வந்து என்னுடைய இணைப்பாட விதானம் சார்ந்த செயற்பாடுகளிலே கவனம் செலுத்துவேன். அது என்னுடைய மனச்சுமையோ என்னுடைய உளம் சார்ந்த ஸ்ட்ரெஸ்ஸையோ இல்லாமல் பண்ணும். அதன் போது அதை முடித்த பிறகு நான் திருப்பி சென்று படிப்பேன். ஆக இல்லாமல் இருக்கின்ற போது கவிதை எழுதுவேன். மனத்தில் இருக்கின்ற பிரச்சனை எல்லாம் போய்விடும், குழப்பம் எல்லாம் இல்லாமல் போய்விடும். பிறகு சென்று படிப்பேன். ஆகவே இவை கட்டாயம் உங்களுடைய படி உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்கு உதவி செய்யும். ஆனால் சிறிதளவு பாதிப்பை ஏற்படுத்தும் தான். அந்த பாதிப்பை கூட தாங்க முடியாதவர்களாக இருந்தால் கட்டாயம் இந்த சமூகத்தில் நீங்கள் முன்னேற முடியாது.
அம்மா ஒரு ஆசிரியர்னு சொன்னீங்க. யாழ்ப்பாணம் இந்துக்கள் வரைக்கும் ஒரு இலக்கு இருந்தது, அதை மாற்றி நீங்களாக மாற்றி கொண்டீங்க. அதை விட வந்து இணைப்பட விதான செயற்பாடில் நிறைய இடத்துல நிரூபிச்சாச்சு. அப்போ வந்து ஏதோ ஒரு விதத்தில் பெறுபேறு எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தோடு தான் படிச்சீங்களா அல்லது லா லாவகமாக படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு?
கட்டாயம் எனக்கு ஒரு அழுத்தம் வழங்கப்பட்டது தான். ஏனென்றா நான் சொன்னேன், கலைத்துறையை தெரிவு செய்தது, எட்டு சித்திகள், ஏ பெறுபேறு, நிறைய பிரச்சனைகள் வந்ததுதான். அதற்கு அப்பால் கலைத்துறையை தெரிவு செய்த வழியால் என்னுடைய பாடசாலை அல்லது என்னுடைய சமூகம் நிறைய நம்பியது. உண்மையாக நான் எடுத்த பெறுபேறிலே நான் எதிர்பார்த்த மாவட்ட நிலை எனக்கு வரவில்லை தான். நான் எதிர்பார்த்தது சற்று அதிகமாக எதிர்பார்த்தேன். ஆனால் என்னுடைய பெறுபேறுகள் குறைந்து விட்டது. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் அதற்கு அப்பால் நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியிலே என்னுடைய பெறுபாடு தொடர்பாக நான் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் எதிர்பார்த்த இலக்குகளுக்கு என்னுடைய பெறுபேறு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனால் கடைசி காலத்திலே பரீட்சைக்கு ஒரு கிழமை, இரண்டு கிழமை, மூன்று கிழமை உட்பட்ட காலத்திலே எல்லாம் எனக்கு சரியான மன உளைச்சலாக இருந்தது. படிக்க முடியவில்லை. ஒருவேளை நான் இதில் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்படி பிரச்சனைப்பட்டு இந்த துறைக்கு வந்திருக்கின்றேன், அந்த துறையிலே சித்தி அடைய சித்தி அடையாமல் தவறிவிட்டேன் என்றால், அந்த இலக்கை மாற்றிவிட்டேன் என்றால் இந்த சமூகம் என்னை பற்றி என்ன சொல்லும், என்னுடைய பெற்றோர்கள் என்னை பற்றி நினைப்பார்கள், என்னுடைய பாடசாலை என்னை எப்படி கருதி கொள்ளும்? இந்த மன உளைச்சலால் கடைசி காலத்திலே படிக்கவே இல்லை. சில சமயங்களெல்லாம் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு சைக்கிளை எடுத்துக்கொண்டு பின்னேற நேரங்களிலே, பகல் நேரங்களிலே, காலை நேரங்களெல்லாம் வெளியெல்லாம் சென்றிருக்கின்றேன். கட்டாயம் இது ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும். எனக்கு மாவட்ட நிலை கூட நான் எதிர்பார்த்தது வரவில்லை. ஆனால் எனக்கு என்னுடைய நிலை சார்ந்த ரீதியிலே பார்க்கின்ற போது எனக்கு என்னுடைய பெறுபவர்கள் மிக திருப்தியாகவே இருக்கின்றன.
வாழ்த்துக்கள். நினைத்திருக்கக்கூடிய இலக்குகள் அது அடையப்பட வேண்டும், அடையப்பட்டாக வேண்டும் என்பதில் தான் இலக்குகள் நிர்ணயிக்கப்படுகிறது.
கட்டாயம்.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிக்கலாம்.
நன்றி.
தவேதனை குறிப்பாக நான் சில விஷயத்தை சொல்லி ஆகணும். நிகழ்ச்சியில் கணிசமான பங்களிப்புகள், பல பல்வேறுபட்ட தலைப்புகள் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக்கிறார். யாழ்ப்பாணம் இந்துக்கள் நடக்கக்கூடிய எந்த நிகழ்வில வந்து ஒரு நிகழ்ச்சி தொகுப்பு அல்லது நிகழ்ச்சியில் பங்கு பெற்றது, நிகழ்ச்சியை நடத்துறது அல்லது நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக பங்களிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடைய வெற்றி என்பது உண்மையில சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருவருடைய லட்சியங்கள், ஒவ்வொருடைய கனவுகள் ஒவ்வொரு விதமாக பயணிக்கிற போது அது சார்ந்திருக்கக்கூடிய நகர்வுகளோடு நாங்கள் முன்னோக்கி போகணும் என்பது முக்கியமான விடயம். கணிசமான நேரம் யாழ்ப்பாணம் இந்துக்களோட பரிச்சயமானவர்களுக்கு தெரியும் தவிர எந்த அளவு தூரம் வகுப்பில் இருந்தாலே பள்ளிகள் இருந்தாலே ஆனால் இந்த நிகழ்ச்சி சார்ந்து, இந்த போட்டிகள் சார்ந்து, இந்த கலைத்துறை ஏனைய விஷயங்களில் வந்து அல்லது இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளிலே ஈடுபாட்டோடு இருந்திருக்கிறார், தன்னை நிறுவி இருக்கிறார், தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இதை வைத்துக்கொண்டு இன்னும் நிறைய பேர் இங்கே போனால் படிக்கலாம், அதில் இப்படி செஞ்சு இது செய்ய முடியாது அப்படின்ற சிந்தனைகள் இருந்து கொஞ்சம் வெளியில் வரணும் என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது.